போடலாம் ஷூட்டிங்குங்கிறது வந்து சா- சாமானியமான செய்தி அல்ல ஒரு ப்ரொடியூசருக்கு. வேணாம் சார், ஒரு விபத்து நடந்திருக்கு, நீங்கள் புறப்பட்டு வாங்க, ஒரு ஒரு கால் திறந்துடுவார். இல்லை, இது நடுவில் ஒரு சில மாற்றங்கள் சொன்னபோது இப்படி பண்ணலாம்னு சொல்லும்போது, ஆ சரி சார், நீங்கள் உங்கள் விருப்பம் இருக்கும் சார் அப்படிங்கிற அந்த பெருந்தன்மை. அது இல்லாமல் இந்த படத்தை இத்தனை வருடங்கள் நகர்த்தி கொண்டு வந்திருக்கவே முடியாது. அதற்கு பிறகு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கோவிட், விபத்துகள் என்று பல விஷயங்கள் எங்களை தடுமாற வைத்த போது ரெட் ஜெயண்ட் உள்ள வந்தாங்க. இதெல்லாம் தான் அப்படி மூன்று முக்கிய கால்களை வைத்து நிற்கும் முக்காலி இது. அது அது சொல்லியே ஆகணும் நீங்கள். அது போக டெக்னீஷியன்ஸ் பேரெல்லாம் சொல்ல முடியாத அளவுக்கு அத்தனை பேர் வேலை பார்த்துருக்காங்க. இந்த இதில் போட்டிருக்கு இல்லையா, அதுவே கம்மி அது நம்பர் ஆஃப் நேம்ஸு. முந்தியெல்லாம் நாலு அஞ்சு பேர் தான் போடுவாங்க, அது அதோட ப- பங்கு முடிஞ்சிடும். ஆனால் இதில் எத்தனையோ பேர் வேலை செஞ்சுருக்காங்க. நான் சொன்னது சும்மா ஒரு ஒரு பானை சோற்றுக்கு சொல்கிறது தான். ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்துருக்கிற ப்ரொடக்ஷன் மேனேஜர்ஸ், அதுவும் சாமானியமான வேலை இல்லை அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகள்லாம். இவர் ட்ரெயினை கொண்டு வரேன்னு சொன்னார் சொன்னார்னா அந்த ட்ரெயின் மேலே அரிசி இருக்கணும், அது மேலே வெள்ளைக்காரன் இருக்கணும், அது வந்து ஆப்பிரிக்காவில் நடக்கணும். அப்படி ஒன்று இல்லை, இது வந்து உலக அழகி வேணும், சரி சார் கொண்டு வந்துடலாம். எங்கே உலகத்தில் யாரும் அடிக்கடி போகாத இடமா இருக்கணும், சரி சார் போயிடலாம். ஒரு நூற்றி இருபது பேர் அங்கே கொண்டு போயிடணும். இதெல்லாம் எல்லாமே ஒரு சரி சார், நல்ல பிரம்மாண்டமான செட்டு போடலாம், போட்டுடலாம் சார். இவ்வளோ சதுர அடி, இவ்வளோ இது, இந்த ஹாலை விட பெருசாக இருக்கணும், சரி போட்டுடலாம். ஆனால் எல்லாம் தங்கமாக இருக்கணும். நடுவில் வைக்கிறதுக்கு நடுவில் வேணால் கரன்சி நோட்டு வைக்கலாம் அப்படின்னா அந்த மாதிரி கேட்க கேட்க அதுக்கெல்லாம் ஒரு ஒரு குப்பத்தில் ஒரு சாங் எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. ஓஹோ சரி, சீக்கிரம் முடிச்சிடுவாங்க ரெண்டு நாளில். அந்த குப்பத்தில் இருக்கிற பில்டிங்குக்கெல்லாம் பெயிண்ட் அடித்து ஆயிரம் இடங்கிறதா உங்களோட அத்தனைக்கும் ஈடு கொடுக்க வேண்டியது வந்து ப்ரொடக்ஷன் தான். ஏன்னா அத்தனை பொங்கல், அத்தனை வடை, அத்தனை பாத்ரூம், இதெல்லாம் நீங்கள் கணக்கில் எடுக்கிறது இல்லை. அத்தனை பேருக்கு ட்ரிப்பு, வீட்டுக்கு வண்டி போக, காலையில் அஞ்சு மணிக்கு பிக்கப்பு ட்ராப்பு, அத்தனை மேக்கப் மேன், இதெல்லாம் யோசித்து பார்த்தா கொஞ்சம் பதட்டமாக இருக்கும். ஐயையோ இந்த தொழில் வேணாம்ப்பா நமக்குங்கிற மாதிரிலாம். இத்தனையும் தாங்கி பிடித்திருக்கும் தொழில்நுட்ப கலைஞர்கள். கேமரா டிபார்ட்மெண்ட்டிலேயே என்னென்னமோ நான் கேள்விப்படாத மிஷினெல்லாம் இப்போ எங்களுக்கு கட்டுப்படி ஆகுது. எப்படிங்கிறதுக்கு எங்களுடைய பின் இதுக்கு முன்னாடி இருக்கிற வெற்றிகள் தான் காரணம்னு நான் நம்பிக்கிட்டு இருக்கேன்.
Beautifully said, sir. இப்போ எங்களுடைய மீடியா ஃப்ரெண்ட்ஸ்.
Kamal sir.
Sir, வணக்கம். சாரி சாரி, உங்களுடைய கேள்விக்கு முன்னாடி Siddharth just wants to say something.
Hello, check check. Sorry, I just take a minute. இது வரைக்கும் பாவனா சாரையும் ரெண்டு சர்ஸையும் கேட்ட கேள்வியில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இந்த படத்தில் எல்லாருக்கும் அஹ், இருந்த கஷ்டங்கள், அந்த கஷ்டங்களை எப்படி தாண்டி வந்தாங்க, அதை தாண்டி எவ்வளோ பெரிய ஒரு முதலீடு, எவ்வளோ பெரிய செலவு, எவ்வளோ பெரிய ஒரு விஷன் அண்ட் ஆம்பிஷன் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கேட்டீங்க. முக்கியமாக இந்த இந்தியன் டூ படம், இந்தியன் ஒன் ஒரு செகண்டுக்கு மறந்துடுங்க. இந்தியன் டூ படம் நீங்கள் ஏன் தியேட்டருக்கு வந்து பார்க்கணுங்கிறதுக்கு காரணம், ரெண்டு முக்கியமான காரணம் இங்கே இருக்காங்க. பட் அதை தாண்டி இந்த படம் பேசுகிற சமூக கருத்து, இந்த படம் பேசுகிற சமூக அக்கறை, அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ரிஃப்ரெஷிங்காக முக்கியமான ஒரு ஒரு ஸ்டாண்ட் பாயிண்ட், ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவாக நான் கருதுறேன். ஸோ இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் நீங்களாம் எங்களை மாதிரி தியேட்டரில் போய் இந்தியன் ஒன் பார்க்கல இல்லையா? ஸோ அதை ஒரு செகண்டுக்கு மறந்துடுங்க. இந்தியன் டூவை தியேட்டரில் பார்க்குறப்போ உங்களுக்குள்ள எங்களுக்கு எப்படி இந்தியன் ஒன் பார்க்குறப்போ ஒரு கோவம் எழுந்துச்சோ, சிஸ்டத்தை ஒன்றுமே பண்ண முடியாதா, ஒரு தனிப்பட்ட மன் மனிதனா, ஒரு ஒரு சாதாரண குடிமகனா உங்களால் என்ன பண்ண முடியுங்கிற கேள்வி எல்லாத்துக்கும் இந்த படத்தில் இவங்களோட வாழ்க்கையில் இருக்கிற அனுபவத்தை வச்சு இவங்க ஒரு கதை சொல்லியிருக்காங்க. அண்ட் அது நான் ரொம்ப இன்ஸ்பைரிங்காக, ஆஸ் அன் ஆக்டர் எனக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு. அண்ட் டெஃபினட்டாக வரப்போகிற தலைமை தலைமுறைக்கும் இந்த இந்தியன் டூ பேசுகிற இதை, இந்த சமூக அக்கறை, ஒரு இண்டிவிஜுவல் சிட்டிசனோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், இது எல்லாமே ரொம்ப அழுத்தமாக சொல்லியிருக்காங்க. So please come to the theatre on July twelfth for these two legends, but also to see a new cinema and to see இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத, இப்போ எல்லாரும் ஊழல் பற்றி நிறைய படம் எடுத்துட்டோம்னு சொல்கிறாங்க, பட் ஊழலை பற்றி இந்த அளவுக்கு ஜீரோ டாலரன்ஸோடு எடுக்கப்பட்ட படம் Indian two. I can guarantee you it will be a very memorable and refreshing experience for you. And இதை தாண்டி நான் ரெண்டு பேர்கிட்டயும் ஒரு, நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு ரெண்டு சின்ன கேள்வி கேட்டுடுறேன். ஃபர்ஸ்ட் சங்கர் சாருக்கு கேட்டுடுறேன். சங்கர் சார், நீங்கள் ஒரே நேரத்தில் Indian two, Indian three and Game Changer எடுத்திருக்கீங்க. I think in world ஹிஸ்ட்ரியில் யாருமே இந்த மாதிரி மூணு படங்களை ஒரே நேரத்தில் எடுத்தது கிடையாது. அதை பற்றின ஒரு ஒரு just your personal feeling about that, எப்படி உங்களால் பண்ண முடியுது? Because நான் உங்களை நேரில் பார்த்துருக்கேன், அவர் வாய்ஸ் கூட ரைஸ் பண்ண மாட்டாருங்க, அவர் செட்டில் கத்தியே பேச மாட்டார். ஆனால் அவர் வந்து அந்த ஒரு ரூலர் மாதிரி செட்டை நடத்துவார், ஒரு ஒரு எம்பரர் மாதிரி நடத்துவார். ஆனால் எங்கேயுமே ஒரு கோஷமே இல்லாமல் அவர் பண்ணுவார். It's unbelievable. And நான் நேரில் பார்த்துருக்கேன். So daily Shankar sir set நாங்கள் பார்க்குறப்போ எப்படி இருக்கோ, உங்களுக்கு டெய்லி எல்லா செட்டுமே அப்படி இருக்கிறது. How do you deal with it and what is your experience, sir?
இது நான் எதிர்பார்க்கவே இல்லை ஆக்சுவலி அப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும்ன்ட்டு. ஒரு படம் முடிச்சுட்டு தான் அடுத்த படம் பண்ணணுங்கிறது தான் என்னோடய பாலிசி. ஆனால் சூழ்நிலை வந்து ஒரே நேரத்தில் ரெண்டு படம், அந்த இது வந்து மூணு படமாக வேறு பார்ட் த்ரீயாக வேறு ஆயிடுச்சு. அது சுச்சுவேஷன் வந்துருச்சு. லைக் ஓகே, நீச்சல் அடிச்சு தான் ஆகணும், எதிர் நீச்சல் அடிச்சு ஆகணும், குதிச்சாச்சு. ஸோ நான் நீச்சல் அடிச்சிட்டு இருக்கிறேன். அதில் மெயினாக எனக்கு என்ன அட்வான்டேஜ்னால், இந்த கரோனா பீரியடில் வந்து எப்போ வேணால் இந்தியன் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு தெரியல, ஆனால் ஒரு வேளை ஸ்டார்ட் ஆச்சுன்னா நம்ம தயாராக இருக்கணுன்ட்டு இந்த கரோனா பீரியட் பூரா உட்காந்து இந்தியனுக்கு உண்டான எல்லா வேலைகளையும் முடிச்சிட்டேன். ரைட்டிங் ஒர்க்கு, அப்புறம் ப்ராப்பர்ட்டிஸ் லிஸ்ட்டு, காஸ்டியூம்ஸு, என்னென்ன ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் இருக்கோ எல்லாத்தையும் முடிச்சு வச்சிட்டேன். நேராக போனால் கேமரா திறந்து ஷூட் பண்ண வேண்டியதான். அந்த அளவுக்கு நான் தயாராகிட்டு அப்புறமும் எனக்கு டைம் இருந்தது. டைம் இருந்ததுனால நான் வேறு சில கதைகள்லாம் பண்ணேன். ஸோ எனக்கு வந்து ரெண்டு படம் பண்ணும்போது இது எனக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தது. ஏன்னா எல்லா ப்ரெப் ஒர்க்ஸும் முடிஞ்சு போயிட்டனால இந்தியனை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லாமல் இருந்ததுனால என்னால் இன்னொரு படம் பண்ண முடிஞ்சது.
And now Kamal sir, ரீசெண்டாக நீங்கள் ஒரு இன்டர்வியூவில் ரொம்ப அழகாக ஒரு ஸ்டேஜில் இன்ஃபேக்ட் சொல்லியிருந்தீங்க, ரொம்ப புரிதலோட ரொம்ப அழகாக சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கு பிடிச்ச படங்களில் உங்களுக்கு சில பேருக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் பிடிக்கும், செகண்ட் ஹாஃப் பிடிக்கும். அப்படி பார்க்குறப்போ எனக்கு பிடிச்ச செகண்ட் ஹாஃப் இந்த இந்தியன் த்ரீ அப்படின்னு அந்த காரணத்துக்காக தான் நான் இந்தியன் டூவே ரொம்ப எக்ஸைட்டடாக பண்ணேன்னு நீங்கள் சொன்னீங்க. அது வந்து சினிமா புரிதல் இல்லாதவங்க சில பேர் எப்படி புரிஞ்சிட்டு இருக்காங்களா, உங்களுக்கு இந்தியன் டூவே பிடிக்கல அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு ரெஃபரன்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மட்டும் இல்லை, ஜென்ரலாகவே இதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அழகாக இன்னும் அவங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு சொல்லிட்டீங்கன்னா.
அதாவது ஆறு வருஷம் டைரக்டர்கிட்ட எந்த குறையும் இல்லாமல் நான் நல்லபடியாக வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஒரே ப்ரெஸ் மீட்டில் என்னை அவர் ஃபோனில் கூப்பிட்டு என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்கன்னு வருத்தப்படுற அளவுக்கு ஆயிடுச்சு. அதாவது உங்களுக்கு மூன்றாம் பாகம் ரொம்ப பிடிக்கும்னு சொன்னது இது குழந்தைகள்கிட்ட கேட்கக்கூடாத கேள்வி. அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமான்னு கேட்கக்கூடாது. ரெண்டு பேரும் இல்லைன்னா குழந்தையே கிடையாது. அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ரெண்டும் ஒரு பாகம் தான். எனக்கு இது பிடிக்குது, ஒரு சீன் பிடிச்சிருக்கு அப்படின்னு நான் சொல்லிட்டா அதனால் மற்ற சீன்லாம் எனக்கு பிடிக்கலைங்கிற அர்த்தத்தை நண்பர்கள் எடுக்க முடியாது. நல்ல நண்பர்கள், நல்ல விமர்சகர்கள் அந்த அர்த்தத்தில் அதை எடுத்துக்க முடியாது, எடுத்துக்க கூடாது என்பதுதான் என்னுடையது. நல்லா வந்திருக்கு. எனக்கு இன்னும் ஆர்வம் என்னன்னா, இந்தியன் த்ரீ இப்போ தான் ஜூலை டுவெல்த்து ரிலீஸ் முடிவாயிடுச்சே, எனக்கு இந்தியன் த்ரீ ரிலீஸ் டேட்டுக்கு நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கேன் மனசு. அதை நீங்கள் யாரும் தடுக்க முடியாது, டைரக்டரே தடுக்க முடியாது. ஏன் நானாக எடுக்க சொன்னேன் த்ரீயை எடுத்துட்டீங்க, எனக்கு இப்போ அது மேலே ஆசை வந்துருச்சு, அதுக்கு நான் என்ன பண்ணுறது? அதான் நாங்கள் ஃபஸ்ட்டு சாம்பார் சாதம் பிரமாதமாக இருந்தது, இல்லைங்கள ரசமும் நல்லா தான் இருந்தது. பாயசத்தை நோக்கி என் மனசு பாய்கிறது என்றால் அதற்கு நீங்கள் என்னை கோபிக்கக்கூடாது. இதுதான் உண்மை. இன்னும் நான் இந்த ப்ரெஸ் மீட்டை வந்து இந்தியன் த்ரீ ப்ரெஸ் மீட்டாக ஆக்க விரும்பலை. ஏன்னா எனக்கு பிடித்த சம்பவங்கள் நிறைய அதில் அதிலும் இருக்கிறது, இதிலும் இருக்கிறது.
And சாம்பார்ல
Thank you Kamal sir. And Indian two Indian three இல்லை எது பிடிக்கும் நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா, எனக்கு இந்தியன் ஃபோர் தாங்க பிடிக்கும். ஏன்னா இந்த பாயசத்தை ஆல்ரெடி எனக்கு ருசி காமிச்சிட்டாங்க, கொடுத்துட்டாங்க. இந்தியன் ஃபோரில் நான் இருப்பேன், அந்த ருசியும் சீக்கிரமாக காமிச்சிருங்க, சந்தோஷமா இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை தான்.
அங்கே சுபாஸ்கரன் அவர்கள் பேனா கேப்பை திறந்து செக் புக்கு கொண்டு வாங்கன்னு சைன் பண்ணுறது எனக்கு தெரியுது, மனசு ஞான திருஷ்டியில் தெரியுது.
லைட்டாக இப்போ வர்மக்கலையை இவர் கையாளுவாருன்னு நினைக்கிறேன். சைலன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, but time for your questions.